இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நியூ இயர் ஃபஸ்ட்டு டே ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்தலி, அதாவது வந்து குவைத்துலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி, அதாவது குவைத் சிட்டிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன். இது வந்து முதலாளி அம்மாவோட அப்பாவோட ஃபார்ம் ஹவுஸில் இருக்கோம் இப்போதைக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் செம்மையாக ஆரம்பிச்சிது. இப்போ மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11:30 ஆகுது. 11:30 மணி 10 மணிலேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மழை ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே மழை பெஞ்சுது. பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி மழை இப்போ நின்றுருச்சு. சும்மா ஒரு 5 நிமிஷம் நல்ல ஒரு சூப்பர் மழை. மழை இப்போதைக்கு நிற்கிது. ஆனால் வந்து மேகம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு பெய்யுது மழை. மழை கண்டினியூஸாக இல்லை, மழை விட்டு விட்டு பெய்யுது. இந்த ஃபார்ம் ஹவுஸில் new year, so new year அதுவுமா வந்து நல்லபடியாக மழையோடு ஆரம்பிக்கிறோம். மழையோட சூப்பராக ஆரம்பிக்குது இன்றைக்கான டே. இன்றைக்கி காலையிலேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேகமூட்டமாக இருந்துச்சு. மழை 10 மணிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தூறிட்டு இப்போ கொஞ்சம் நல்லா மழை பெய்யுது. ஸோ பார்த்தாலே தெரியும். ஸோ மழை மேகங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கருமேகங்கள் இப்போ தான் அதிகமாக தெரியுது கண்ணுக்கு. ஸோ சிட்டியில், kuwait சிட்டியில் இருக்கீங்க, குவைத்தில் இருக்கீங்க அப்படின்னா எந்த இடம்லாம் மழை பெய்யுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ ரொம்ப குளிராக இருக்குது, நல்லா சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு, செமத்தியாக ஜில்லுன்னு இது. உள்ளார வந்து பாருங்கள், நான் வந்து ரூமில் ஹீட்ரு போட்டு தான் உக்காந்துட்ருக்கேன். ஹீட்ரு ஆனில் இருக்குது, கதவு மூடிடுறேன். ஸோ மழை பெஞ்சு வேற இன்னும் வந்து குளிர் ஏற்றி விட்டுருச்சு. மழை ஆரம்பிச்சிருக்கு. ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிற ஒர்க்கு தான், எதுவும் டியூட்டி கிடையாது. சாயங்காலமாக தான் வந்து ரிட்டன் ஊருக்கு, அதாவது என்னுடைய ஏரியாவுக்கு போகிறேன், kuwait சிட்டிக்கு, ரிஹாப் நான் இருக்கிறது. ஸோ கொஞ்சம் சாயங்காலமாக கிளம்புவாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இங்கே தான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான். ஸோ நம்மளுக்கு எதுவும் இங்கே வேலை இருக்காது. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ஸோ அதான் ஒரு சின்ன மழை பெஞ்சோடனே ஒரு சின்ன லைவ் வந்தேன். குவைத்தில் எந்தெந்த இடம்லாம் மழை பெய்யுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
நியூ இயர் கொண்டாட்டம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் ஏந்திரிச்சி டீ குடிச்சிட்டு பூரி செஞ்சாங்க. பூரி அப்புறம் வந்து சாம்பார் வச்சாங்க. ஸோ பூரி சாம்பார் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். மதியானம் என்ன லஞ்சுன்னு தெரியல. குவைத்திங்களுக்கு செய்கிற லஞ்சே தான் வரும்னு நினைக்கிறேன். அதுவும் கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாமே தனியாக சமைச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அது என்ன சமையல்ன்றதை பார்க்கலாம். ஈவினிங் கிளம்பிடுவோம். நைட்டு சாப்பாடு வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நைட்டு கிளம்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைவ் இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.